வெள்ளம் வரலாம், செல்லும் வழி எங்கெங்கும் பள்ளம் வரலாம், உள்ளம் எதிர்பாராமல் வெள்ளம் வரலாம். நேர்மை அது மாறாமல் தர்மம் அதை மீறாமல் நாளும் நடைபோடுங்கள் ஞானம் பெறலாம்.
பாளையங்கோட்டை தூய சவேரியார் மேல்நிலைப் பள்ளியில் 8ஆம் வகுப்பு பயிலும் மாணவன் சரவணகுரு என்பவர் பேருந்தில் பயணித்த பொழுது பயணி ஒருவர் தவறவிட்ட பணப்பையை அருகில் உள்ள காவல் நிலையத்தில் ஒப்படைத்துள்ளார். மாணவனின் நேர்மையை பாராட்டி அவரை காவல் ஆய்வாளர் ஹரிஹரன் பாடல் பாடி வாழ்த்தியுள்ளார்.
ஃபுட்வேர் சென்டர் கூட்டு போய்கிட்டு கூட அந்த அங்கிள் கூட போயிட்டு செல்லும் வழி எங்கெங்கும் பள்ளம் வரலாம், உள்ளம் எதிர்பாராமல் வெள்ளம் வரலாம். செல்லும் வழி எங்கெங்கும் பள்ளம் வரலாம், உள்ளம் எதிர்பாராமல் வெள்ளம் வரலாம். நேர்மை அது மாறாமல் தர்மம் அதை மீறாமல் நாளும் நடைபோடுங்கள் ஞானம் பெறலாம். சத்தியத்தை நீங்கள் காத்திருந்தால் சத்தியம் உங்களை காத்திருக்கும். நான் தந்த அன்பிற்கும் தாய் தந்த பண்பிற்கும் பூமாலை காத்திருக்கும். Very good.
செய்திகளை உள்ளது உள்ளபடி தெரிந்து கொள்ள ரெஃப்ளெக்ட் நியூஸை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.